பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். இந்த காணொளி வழியாக உங்களை காண்பதிலே மிக்க மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையில கடவுளுடைய வார்த்தைகளானது, கடவுள் நமது கூப்பிடுதலுக்கு பதில் உரைக்கிறார். கடவுள் நமது கூப்பிடுதலுக்கு பதில் உரைக்கிறார். யோபின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 1வது வசனத்துல இப்படியாக சொல்லுகிறது: கூப்பிட்டு பாரும் உமக்கு பதிலுரைப்பார் உண்டோ, கூப்பிட்டு பாரும் உமக்கு பதில் உரைப்பார் உண்டோ என்று வேதம் சொல்கிறது. இதை நாம் சற்று யோசித்து ஆழ்ந்து தியானிக்கின்ற பொழுது, கூப்பிட்டு பாரும் பதிலுரைப்பார் உண்டோ அப்படின்னாக்கா நம்ம கூப்பிடுற நேரத்தில் நமக்கு பதில் சொல்வதுக்கு யார் இருக்கிறாங்க? ஒரு தேவையில், ஏதோ ஒரு வேலைக்காக, ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நாம் பிறரை நம்ம கூப்பிடுறோம். அப்படி கூப்பிடும்போது அவங்க நமக்கு பதில் சொல்கிறாங்களா? இல்லை, பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த தேவைகள், அந்த ஆபத்துக்கு, அந்த வேலைகள் முடிஞ்ச பிற்பாடு என்ன பண்ணுவாங்க? ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுதான் கடவுள் சொல்ற தெளிவாக சொல்கிறாரு, கூப்பிட்டு பாரும் பதிலுரைப்பார் உண்டோ. மனிதர்கள் நம்முடைய தேவையில, நம்முடைய ஆபத்துல, நம்ம கூப்பிடுகிற வேலையில நம்ம பதில் உரைப்பாங்களா? இல்லவே இல்லை. ஆனால் நாம் கடவுளை நோக்கி கூப்பிடுகிற பொழுது கடவுள் நமக்கு பதில் உரைக்கிறார். பர்திமேயு எல்லாருக்குமே தெரியும், பிறவி குருடன், சந்தை வெளியில யாசகம் செய்யறாங்க. அவங்க இயேசு ஆண்டவர் வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி இயேசுவை கூப்பிடுகிறார்களே, இயேசு ஆண்டவரை கூப்பிட்டார்களே. கூப்பிட்ட உடனே, கூப்பிட்ட மாத்திரத்திலே இயேசு ஆண்டவர் அவர்களுக்கு பதில் உரைத்து அவருடைய தேவையை பூர்த்தி செய்தாரே. பார்வை இல்லாத பர்திமே தீமைக்கு பார்வை கொடுத்தாரே. இந்த காலை வேளையிலும் சரி, அந்த ஆண்டவர் உங்களுடைய கூப்பிடுதலுக்கு பதில் உரைக்கிறார். மனுஷன் பதில் உரைக்க மாட்டான். கூப்பிடுற வேலைகளுக்கு மனுஷன் பதில் தரவே மாட்டான். ஆனால் கடவுள் நம்முடைய கூப்பிடுதலுக்கு பதில் உரைக்கிறவராக இருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் நோக்கி கூப்பிடுவோம். எந்த காலமாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கடவுளை மட்டுமே நாம நோக்கி கூப்பிடுவோம். அதான் வசனம் சொல்கிறது, நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு தருகிறேன் என்று வேதம் சொல்கிறது. அந்த வார்த்தையின்படியாக இந்த காலை வேளையில நம்ம கடவுளை நாம் நோக்கி கூப்பிடுவோம். அவரே நமக்கு பதில் உரைத்து நம்முடைய வாழ்வை சுகமாக ஆசீர்வதித்து காப்பார். இந்த நம்பிக்கையோடு கூட நாம கடந்து செல்லுவோம். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களிலும் சிந்தனையிலும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
பரலோக அன்பின் நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக காலை நேரத்துக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம் சுவாமி. இதோ நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் உரைப்பேன் என்று சொல்லி நீர் எங்களுடைய வாழ்க்கையில எல்லா காலத்திலும் எங்களுக்கு பதில் உரைக்கிற தெய்வமாக இருக்கிறீர். எங்களுடைய சத்தத்திற்கு செவி சாய்க்கிற கடவுளாக இருக்கிறீர். நன்றி படைக்கிறோம். இந்த காலை வேளையிலும் கூட நாங்கள் கூப்பிடுகிற நேரத்திலே உம்மை பார்க்கிற சூழ்நிலையிலே நீர் எங்களுக்கு பதில் உரைத்து பதில் கொடுத்து எங்களுடைய வாழ்வை ஆசீர்வதித்து காத்திரள வேண்டுமாய் இறைவன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.